எடு.
வாங்க நண்பர்களே, நம்ம தேன் அழிக்கலாம். இந்த கல்லுக்குள்ளே தான் அடுக்கு தேன் இருக்குது, நம்ம அழிக்கலாம். ஃபஸ்ட்டு கல்லெல்லாம் எடுத்துக்கலாம். அந்த ஓரத்துலலாம் சுற்றி க்ளீன் பண்ணிட்டு அந்த கல்லெல்லாம் எடுத்துட்டோம்னா உள்ளே இருக்கிற தேனை நம்ம அசால்ட்டாக எடுத்துடலாம். அதை பாருங்கள், தேன் லைட்டாக தெரியுது மேலே. அங்கே பாருங்கள், செம்மையாக இருக்கும் போல இருக்குது தேன்.
ம்
பாருங்கள், ஃபுல்லாக தேனாக தான் இருக்குது. பாருங்கள்,
கொஞ்சம்
மிச்சம் இருக்கிற தேன் எடுக்கலாம்.
வார்த்தை அடியில் என் மூக்கில் வாசனை குழம்பு.
என்னடா அது பாட்டு உள்ள போனே இருக்குது.
அந்த கல்லுக்கு உள்ளே தான் தேன் இருக்குது பாருங்கள்.
மூணு நிமிஷம் வீடியோ எடுக்கலாம். நான் யூடியூப் சேனல் எங்கடா
அங்கே பாருங்கள், ஈலாம் எப்படி இருக்குது.
கூப்பிடு.
பெரிய தேன் தான், அடுக்கு தேனுங்க. பாருங்கள் நண்பர்களே, பார்க்கவே நாக்கு எச்ச ஊறுது.
என்ன சேர்த்து எடுப்பா? சேர்த்து
நம்ம சுற்றி க்ளீன் பண்ணிக்கலாம். அந்த கல்லெல்லாம் எடுத்துட்டு அப்புறமா தேன் அழிக்கலாம். அது மேலே மண் படாத அசாத எடுக்கலாம் கல்லெல்லாம்.
எல்லாம் எடுத்தீங்கடியா?
நம்ம கூட பசங்களாம் வந்திருக்காங்க தேன் அழிக்க. எல்லோரும் தான் வந்தோம் தேன் அழிக்க. பாருங்கள், பாதி எடுத்துட்டோம் நம்ம கல்.
வாங்கடா சாணி ஒன்றுங்களா.
இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டோம்னா நம்ம ஃபுல்லாக தேன் எடுத்துடலாம்.
டேய்
பாருங்கள், தேனை பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது.
கிலோவா இருக்குது நானு. இந்த கல் எத்தனை எல்லாம் ஈ கிளம்பணும். இந்த கல் எத்தனை
சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
எடுத்துட்டாதா?
ஈஸியாக இருக்குது.
நெய்
இன்னும் வாட்டே ஆகுது அந்த பானை.
இந்த இந்த தேன்லாம் இந்தமாரி சீசனில் மட்டும்தான் எடுக்க முடியும், வேறு எந்த சீசன்லேயும் கிடைக்காது. பாருங்கள், உள்ளே எவ்வளோ தேன் இருக்குது, அடுக்கடுக்காக தேன் கட்டியிருக்கு.
இதுல இதுக்கு இல்லை இல்லை கையில நான்
அங்கே பாருங்கள், தேனை நம்ம உள்ளேருந்து எடுத்துட்டோம் கொஞ்சம்.
என்ன வந்து உக்காருங்கடா போது ஒருத்த
பாருங்கள், இன்னும் இருக்குது உள்ளே நிறைய.
சரி சரி.
நீங்கள் பாருங்கள், ஈலாம்
அங்கெல்லாம் கொஞ்சம் ரொம்ப ஜாயின்ல இருக்குது கொஞ்சம் ரொம்ப அதனால கொஞ்சம்.
கீழே ஓடுறான் பாரு அவன்.
இருக்குது.
டேய் எடு நல்லா.
அங்கே பாருங்கள், உள்ளே நிறைய தேன் இருக்கும் போல். நம்ம எடுக்கலாம்.
நீ சாப்பிடுறது நான் சொல்ல ஒன்று எடுக்கிற ஒன்று எடுக்கலன்னு சொல்லிடணும்ல.
பார்க்குறதுக்கே ஒரு எச்ச ஊறுதுங்க நாக்கெலாம்.
ஏய்,
ஓ
வீடியோ ஆஃப் ஆயிடுச்சுண்ணா.
அங்கே பாருங்கள் எவ்வளோ தேன் இருக்குது பாருங்களா.
அடிச்சு கிளப்பி விட்றியா?
ஃபஸ்ட்டு நம்ம எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி எடுத்துடலாம்.
ஆஃப் பண்ணிருக்கோம். இந்த பக்கம் தானே ஈ அதிகமாக இருக்கு. வாடா இதுல எதுல ராணிக்கு
ஏய் பதினோரு மணி ஆச்சு, எவன் ஸ்கூலுக்கு கிளம்ப வீட்டுக்கு ஓடுடா.
ஒரு மணிக்கு ஒன்று நாற்பத்தஞ்சு தான் ஸ்கூல்.
சுரேஷா பதினோரு மணி ஆச்சு, ஸ்கூலுக்கு போகலாம் கிளம்பு.
அங்கே பாருங்களேன் உள்ளே எவ்வளோ தேன் இருக்குது பாருங்களேன்.
இதோ இல்லை ராணிக்கு
ஃபோன் கொடுத்தான், அந்த வேலையை மட்டும் பண்ணணும் சரியா?
வீடியோ
தெரியல
ஆஃப் ஆயிடுச்சுண்ணா. உனக்கு
தேன் இப்போ எடுக்கலாம்.
ம் எடுத்து விஜய் நாங்கள் விட்றா.
பாஸ்வேர்டு சொன்னா எழுபத்தெட்டு.
பொறுமை பொறுமை.
டேய் ஒன்று எடுக்கிற
போட்டு
பாருங்கள் தேன் எடுத்தாச்சு. இந்த தேன் எடுக்கும்போது தான் ஈ கொட்டிச்சு தேனி.
இந்த கல் புட்டு வீசிடா, இந்த கல் புட்டு வீசிடா, இந்த கல்
பாருங்கள்
யாரா?
புட்டுக்குச்சு.
சரி இந்த அப்படிங்க யாரு?
தேன் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள்.
விஜய் நாங்களே கொடுக்க யார்கிட்டயும் கொடுக்காத. கொடு, அப்படியே கூட்டு துண்ணுட்டோம்.
அங்கே பாருங்களேன் சூப்பராக இருக்குது தேன்.
இந்த வின்சான புட்டுக்கோ.
ஏஞ்சி நின்று எடு.
சாப்பிட்றேன்.
இந்த தேன் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
பானை எந்த கிலோ வந்துடும்.
குண்ணா கல்லு குண்ணா
ஏய் பணம் பணம்
வின்சான எடுத்துக்கோ. சாப்பிட்றேன் சார். இதே பாதி எடுத்துண்ணா.
டேஸ்ட்டாக இருக்குங்க தேன்.
பணம் எட்டி போடுறா நீ.
இதோ இப்போ நான் புட்டுங்கண்ணா.
எப்படி அவன் கொடுப்பானா? செல்ல கையில் வச்சுங்க, நீயே சொல்லு.
சாப்பிடு.
உங்க கல்லு குண்ணா பேச
பேசி நின்னுறா.
நாங்கள் மறுபடியும் எடுக்கலாம் மிச்சம் இருக்கிறத. இது நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்தோங்க.
லாக் சொல்கிறா.
Two five nine zero two five.
தேனிலாம் தேனுக்கிட்டலாம் கொட்டு வாங்கி இந்த தேனை எடுத்தோம்.
நாங்கள் கையை ஏந்திங்க.
சின்ன இருக்குது.
இரு ஒரே நிமிஷம் இரு.
நான் ஈனா ஈனா
அதுதான்டா இது மேலே பிடிச்சிருந்தேன்.
நாங்கள் தேன் இரு எடுக்கும்போது செம வெயிலுங்க, வேர்வெல்லாம் ஊற்றுச்சு.
திருப்பு ம்
ஏ
எங்கேயும் போடலாம். பத்து நிமிஷம்
பாருங்கள் தேனை பார்க்கறதுக்கே எனக்கு நாக்கு ஊறுதுங்க.
திருப்பு. ஓகே.
இங்கே பாருங்களேன் எப்படி சூப்பராக இருக்குது.
ஃபுல்லாக நைடா.
ஃபுல்லாக தேனு தான்,
அப்படியே இந்த சைடு இந்த சைடு.
இரு,
ஒரு இடம் தேன் இல்லாமல் இல்லை, ஃபுல்லாக தேனு தான்.
கீழே கீழே கட்டில் வைடா, நவுத்திட்டு வைடா. மேலே வச்சு கீழே வந்துட போறா.
அங்கே ஓய்வு
இங்கே பாருங்கள் கையில் எவ்வளோ தேன் இருக்குது, உள்ளே செம தேன் இருக்குங்க.
அது தாண்டா ஒரு யானை எத்தனை வந்துருண்டா டேய். சாணி நைனா.
அதை பாருங்கள்,
மச்சான் உன்னை போய் எத்தனை சொல்றியா? சைக்கிள் எத்தனை வரல இல்லை அது பாட்டு.
யாரும் வரமாட்டேன்.
அதை பாருங்களேன் நம்ம கையில்
டேய்
ஓட ஓட
எடுத்தும் இவ்வளோ தேன் இருக்குது.
டேய் போய்
உஷாத்து போறேன் நான்.
அடுக்கடுக்காக கட்டியிருக்குங்க தேன்.
போயிட்டு அவன் வேலைக்கு ஆவானுங்க அதுக்கெல்லாம் போய்.
கல் எடுத்து இலை மட்டும் எத்தனைடா.
ஏய் இப்போ ஏழை கொஞ்சம் பெருசாக
பெருசா எத்தனைடா ஓட, ரெண்டு பேரும் ஓடுங்க டேய்.
இங்கே பாருங்களேன் எவ்வளோ தேன் இருக்குது.
கை நடு
யாருங்க?
நம்ம இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
ம் அத்தால் கை ஏற்றணும், அந்த கை ஏற்றணும்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.
நீ கை
தேனை பார்க்கறதுக்கே நாக்கு ஊறுது.
நீ கை காட்டு, வாய் காட்டு, உங்ககிட்ட வா, இது பாரு.
சாப்பிட சாப்பிட.
அப்படியே புரியாத தது புது.
நம்ம பசங்களாம் கொஞ்சம் கொடுத்தோம், தேன் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. அட அட அட, என்ன டேஸ்ட்டாக இருக்குது தேன்.
ஒரு கத்தி இருந்துச்சுன்னா அழகா எடுத்துடலாம்.
அங்கே பாருங்க எவ்வளோ தேன் இருக்குது இன்னும்.
அப்படியே செம்ம
கல் தலைமுல்ல
இந்த பாறையை நவுத்துனா நம்ம மீதி இருக்கிற தேனை எல்லாமே எடுத்துடலாம்.
அதே சைஸ் இருக்குது போடா.
விட்டுட்டாப்பா.
ஐயோ ஐயோ
கடப்பாரு போலீஸ்
ஐயோ ஐயோ, பிடிச்சிச்சு வா.
நம்ம
பரவாயில்ல. இலையில இலையில வை, இலையில வை.
அங்கே பாருங்களேன் எவ்வளோ தேன் சூப்பராக இருக்குங்க. நம்ம வாழை இலையில வச்சுக்கணும்.
பரவாயில்ல, எடு எடு, ஃபுல்லாக எடுத்துரு.
இன்னும் எவ்வளோ தேன் இருக்குது பாருங்க உள்ள.
அவ்வளோதான்.
அங்கே பாருங்களேன்,
புரியுதா?
தேனை வர பத்தி கடவுளே,
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் போலங்க.
அப்படி வை.
மனுஷன் எனக்கு ஆறு மணி
ஏய், ஸ்கூலுக்கு ஆகுங்க டேய். ம்.
செம்ம தேனு நோ எனக்கு தானே எல்லாம்.
அங்கே பாருங்களேன் இலையில அவ்வளோ
ஏய், ஸ்கூலுக்கு போய்.
இந்த குச்சி, இந்த குச்சி இந்த குச்சி இது வர அதான் குச்சி சுரேசனா.
அருமையாக இருக்குது அவ்வளோ தேன். அட அட அட, என்ன தேனுங்க.
ஏய், கை பிடிங்கடா, வாங்க கை பிடி, கை பிடி.
ஏன்டா அந்த இலையிலே இந்த சைடில் வையேன்டா.
இந்த இதுல வை, மேல வை.
சாப்பிடு.